சூப்பரான ப்ராப்பர்ட்டி மாதாவரம் அருகாமையில் பெருங்காவூரில், அதுவும் சிஎம்டிஏ அப்ரூவ்டு, கம்மி விலையில் அறுநூற்றி முப்பது சதுரடி சவுத் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்திருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு ரெடியாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியை, ரீசேல் ப்ராப்பர்ட்டியை, அர்ஜென்ட்டு சேலு. ஸோ கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக நீடு இருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்கிட்ட தான் இந்த லேஅவுட் போடும்போது இந்த லேஅவுட்டில் இந்த பிளாட்டை வாங்கினாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறதுனால உடனடியாக இதை நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ்க்காக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இதோட டீட்டெயில் நான் முழுமையாக சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த இடம் மாதாவரம் பெருங்காவூர்னு சொல்லுவாங்க. பெருங்காவூர் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஏரியாவாக மாறிடுச்சு. காரணம், அந்த பகுதியில் தான் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வீடு வாங்குறாங்க அல்லது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. காரணம், அங்கே தண்ணி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ வாட்ரு மட்டும் கிடையாது, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பொல்யூஷன் இல்லாமல் ஒரு ஏரியா உங்களுக்கு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா சென்னையில் பெருங்காவூர் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். காரணம், இந்த இடத்துக்கு பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் பக்கத்தில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் ரெட்ஹில்ஸ் வர்றதுனாலும் ரொம்ப பக்கம், மாதாவரம் மெட்ரோ வர்றதுனாலும் உங்களுக்கு பக்கம். மாதாவரம் மெட்ரோ உங்களுக்கு வேகமாக உங்களுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த இடம்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேட்டுக்கு போயிடும். ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விலை ரொம்ப ரொம்ப குறைவான விலை தான் நம்ம சொல்ல போகிறோம். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ கேகே இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேகே நகர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி சொந்தமாக ஒரு வீடு இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டி அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலையும் வாங்கியிருக்கிறாங்க, ஒரு வீடும் கட்டியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா east and south facing, south ஈஸ்ட்டுன்னு சொல்லணும். நூற்றி ஒன்று பிளாட் நம்பர் ஒன் not ஒன்றுங்க. சூப்பரான நம்பரு. ஸோ இந்த சைடில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஃப்ரண்டேஜஸ், நீங்கள் ஈஸ்ட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நீங்கள் பெரிய ஃப்ரண்டேஜ் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு அடி வரும் உங்களுக்கு. ஸோ அந்த சைடில் உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் இருபது அடி வருது. சூப்பரான இடங்க. இந்த மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி நிற்கிது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல தண்ணியே முதல்ல தேங்காது. எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும் ஃப்ளட்டு வந்தாலும் இந்த இடத்துல தண்ணி நிற்காதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ரொம்ப அர்ஜென்ட்டு சேல் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல தாராளமாக நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடை கட்டிக்கலாம். வீடு கட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த செலவை நாங்களே உங்களுக்கு பண்ணித்தரத்துக்கு தயாராக இருக்கோம். ஒரு சதுரடிக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம். ரொம்ப ஹை மெட்டீரியல் குவாலிட்டி மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி இந்த வந்து வீடை நாங்கள் உங்களுக்கு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் இங்கே லோ பட்ஜெட்ஸில் வீடு வாங்குறாங்க, எங்ககிட்ட இடமும் வாங்குறாங்க. இந்த இடம் மாதாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, அதாவது மெட்ரோ ரயில் இப்போ அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக எட்டு கிலோமீட்டரில் இருக்குங்க.
அருமந்தை ஜங்ஷனுக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே இது வந்துடும். நீங்கள் ரெட் ஹில்ஸ் டோல் வழியாக வரீங்க அப்படின்னா நானூறு அடி ரோட்லேருந்து வரும்போது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூறு மீட்டரில் இருக்குது. அதாவது மாதாவரம் டு பெருங்காவூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இது இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு, எல்லா விதமான அம்யூனிட்டிஸும் சைட்டுக்குள்ளே பண்ணி வச்சுருக்கோம். தார் road, E B connection, water line அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு பேர் வீடு கட்டி இன்றைக்கி சந்தோஷமாக உள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வாழ்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி லோனில் தான் இந்த இடத்த எடுத்துருக்குறாங்க. இந்த வீடுகள்லாம் இன்றைக்கி நிறைய பேர் லோனில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த சைட்டை வந்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். டாக்குமெண்டேஷன்லேருந்து எல்லாமே இதில் பக்காவாக இருக்கும். கண்ணை மூடிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் லோனில் தாராளமாக எடுத்துக்கலாம். மறக்காமல் கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சைட்டை தாண்டி இதிலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளெல்லாம் சைட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சைட்டு ஃப்ரண்ட்லேயே இருக்கும். அதுவும் வீடு நிறைய இருக்கும். மற்ற லேஅவுட்ஸில் வீடுங்க கூட இருக்காது. இதில் எக்கச்சக்கமாக வீடும் உங்களுக்கு இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு. இதோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கூப்பிடு.